வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சரிவில் தான் முடிஞ்சிருக்கு. அதே போல் வருகின்ற வாரத்திலும் முதல் நாள் வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமாக ஆதாரமாக இந்திய பங்குச்சந்தையும் அமெரிக்க பங்குச்சந்தையும் அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எட்டு ரூபாய் பத்து பைசாவாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது நூற்றி எட்டு ரூபாய் பத்து பைசாவாக இருக்குது. எட்டு கிராம் எட்நூற்றி அறுபத்தி நான்கு ரூபாய் எண்பது பைசாவாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எட்நூற்றி அறுபத்தி நான்கு ரூபாய் எண்பது பைசாவாக காணப்படுது. நம்மளுக்கு வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலையில் இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொன்னா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்னைக்கு எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொன்னாவே காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை எழுபதாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டாக காணப்பட்டது. இன்றைக்கும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எழுபதாயிரத்து நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலை இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி நாற்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எட்டாயிரத்தி நாற்பதாவே நீடிக்குது. இதே வேலை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அறுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே அறுபத்தி நான்காயிரத்து முந்நூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா ஆ அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். இது அறுபத்தி நான்காயிரத்தில் காணப்படுறது. மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதற்கு அவங்க முக்கியமாக சொல்கிற காரணம் பார்த்தீங்கன்னா இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் ரெண்டுமே மீண்டு வந்துருச்சு. இது வந்து மேலும் தொடர்ந்து ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. அதே வேளையில் பார்த்து பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து வரி குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு முன் நம்ம வெளிநாடுகளிலிருந்து தங்கம் வாங்கி வந்தால் தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி ஓராயிரத்து எழுநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய் வரியை வசூலிக்கப்பட்டு வந்தது. தங்கம் மீதான இறக்குமதி வரியானது தற்போது ஆறு சதவீதமாக உள்ளது. இதன்படி பார்த்தால் துபாயிலிருந்து நீங்கள் தங்கம் வாங்கி வந்தால் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டாலர் மதிப்புள்ள தங்கத்திற்கு ஆறு சதவீதம் வரி விதிக்கப்படும். இந்த வரியானது நமக்கு ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஆறு ரெண்டு டாலர் ஆகும். இப்படி வரி விதித்தால் கூட நீங்கள் வெளிநாடுகளிலிருந்து தங்கம் வாங்கி வரும்போது உங்களுக்கு குறைந்தபட்சம் ஐயாயிரம் இந்திய ரூபாயின் மதிப்பில் லாபகரமாகவே இருக்கும். இதுபோல் நீங்கள் வரி செலுத்தி வாங்கும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் வரி செலுத்தாத வாங்கும் தங்கத்தையே அவர்கள் இந்திய அரசானது பறிமுதல் செய்யும். இதனால் நீங்கள் வரி செலுத்தி வாங்குவது சிறந்தது.